மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான pasumpon pandian இணைந்திருக்கிறார். பேசலாம்.
வரலாற்று சின்னம் பாபர் மசூதியை இடித்த கயவாளி கூட்டம் தான் பாஜக. ரத யாத்திரை என்ற பேர்ல ரத்த யாத்திரை நடத்தினவர் தான் அத்வானி. அதனுடைய அபிஷேகத்துடைய இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிறது தான் மோடி. காலங்காலமாக நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிக்கந்தர் மலையில் இருக்க தர்காவுக்கு இந்துக்கள் தான் அதிகமாக போறாங்க. ஆயிரக்கணக்கான ஆடு கோழி ஞாயிற்றுக்கிழமை ஆனால் வெட்டப்படுது. rss தடுக்க முடியுமா? ஆடு கோழி வெட்டுறவன் சாப்பிட்றவன் இந்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? எச்.ராஜா முருகனுக்கே வந்து ஒரு காலத்தில் ஆடு கோழி பலியிடப்பட்டது. இவர்கள் முருகனவே ஆட்டை போட்டாங்க. நாங்க முருகனையும் பாதுகாப்போம், சிக்கந்தரையும் பாதுகாப்போம், சமணமலையும் பாதுகாப்போம்ன்றதான் மதுரை மக்கள். முட்டா பையன், நான் என்ன சொல்றேன், லூசு பைய முட்டா பைய தான் இருப்பாங்க பாஜக RSSல. ராமர் நம்பிக்கை, இந்த ராமசாமி தான் எங்களை வாழ வைத்தவர். குமரன் எடுக்கமெல்லாம் பால் காவடி, அன்னக்காவடி, வாயில குத்திக்கிட்டு மூக்குல குத்திக்கிட்டு எல்லாம் பண்ணா. எச்.ராஜா பண்ணானா? நயினார் நாகேந்திரன் பண்ணாரா? காடேஸ்வரன் பண்ணாரா? எச்.ராஜா மனைவி பால் கூட எடுத்தாங்களா? பால் கூட எடுத்தது பூரா தமிழன். ஆறு படையில திருச்செந்தூர் நடத்து, முருகனுக்கு திருச்செந்தூர் உனக்கு பக்தி இல்லையா? மூன்று முறை ஆட்சி கூடிய மோடி மூன்று முறையும் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு சீட்டு கூட பாஜக வெற்றி பெறல. தமிழ்நாட்டுக்கு பிரதமர் இல்லை.
தமிழ்நாட்டுல இந்து மக்களுடைய அந்த பெருவாரியான வாக்குகளை இந்த சட்டமன்ற தேர்தல்ல பாஜக பெற்று விடுமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
எதிர்த்தரப்புல கூட்டணிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாஜக B team, AIADMK பாஜக பி டீம் மறைமுக கூட்டணியில் இருக்காங்க. சீமான் பாஜக பி டீம், விஜய் பாஜக அழுத்தத்தால வந்திருக்காரு அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. ஆனா பாஜக தன்னை தமிழ்நாட்டுல முன்னிலைப்படுத்திக்கிறதுலயே கவனம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க கையில எடுத்திருக்கக்கூடியது அடுத்தது murugan maanadu இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க போகுது. அதற்கான வேலைகளை தான் மும்முரமா ஈடுபடுறாங்க. அமித்ஷா அவர்கள் வந்தாரு, பேசினாரு, அரசியல் தான் பேசினாரு. அந்த நிகழ்ச்சியில கூட முழுக்க முழுக்க திமுகக்கு எதிராக பேசிட்டு போயிருந்தாரு. ஆஹ் இந்த மாநாட்டுல முருகவேல் வீரவேல் கோஷத்துக்கு பிறகு அது அப்படியே செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு போகணும் அப்படின்னு நேத்து பாஜக மாநில தலைவர் கூட பேசியிருக்காரு. இந்த murugan maanadu முருகன் மேல உள்ள பற்றால தான் நடத்தப்படுகிறதா?
பாஜக கட்சியுடைய வரலாறை கொஞ்சம் நீங்க திரும்பி பார்க்கணும். ராமனை கையில் எடுத்தார்கள். ராமன் என்பவன் not history, அது ஒரு காவியம், காப்பியம். ராமாயணமே பல ராமாயணம் இருக்கு. வால்மீகி எழுதிய ராமாயணம் இருக்கு, கம்பர் எழுதிய ராமாயணம் இருக்கு, துளசிதாஸ் எழுதிய ராமாயணம் இருக்கு, இன்னும் பல பேர் இருக்கான்.
ம், ம்.
ஒரு ஊர்ல கம்பர் வந்து சைவம் சாப்பிட்றாரு, ஒரு ஊர்ல அவர் புலால் சாப்பிட்றாரு, ஒரு ஊர்ல மீன் சாப்பிட்றாரு, பல விஷயம் இருக்கு.
ம்.
ஆனால் அது ஒரு நீதி நெறி நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒழுக்கம் கெட்டதுக்கு அண்ணா வந்து கம்பரசம் எழுதியிருக்காரு. அதில் இல்லாத விஷய விரசம், அதில் இல்லாத க ஒரு காதல், காமம் அவ்வளவும் கம்பராமாயணத்தில் இருக்கு. அது ஒரு காப்பியமாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமே தவிர, தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு தான் வித்தியாசமான ஊர். ஆனால் அவங்க இந்தியா முழுவதும் ராமனை கையில் எடுத்து, இல்லாத ஒரு வரலாறை கையில் எடுத்து, வரலாற்று சின்னம் பாபர் மசூதியை இடித்த கயவாளி கூட்டம் தான் பாஜக. நீதிமன்றமே தீர்ப்பு என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டா, ஆவணங்களின் அடிப்படையிலும் சான்றுகளின் அடிப்படையிலும் அறிவியல் அடிப்படையிலும் நீதிமன்ற தீர்ப்பு எவிடன்ஸ், சான்றும் ஆவணங்களும் தான் நீதிமன்றத்துக்கு தீர்ப்பு. ஆனால் வித்தியாசமாக உச்ச நீதிமன்றமே என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டா, ராமன் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிட்ட கருவ இரவு வந்து கனவுல சொன்னதாகவும், இது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்புன்றத உலகத்திலே முட்டாள்தனமான தீர்ப்பை கொடுத்தது இந்த ராமன் விஷயத்தில். அது மட்டும் இல்ல, நீங்க இப்ப இந்த இடம் இருக்கு, நான் வந்திருக்கிறேன், நான் வந்து உங்கள் அழைப்பின் பேரில் வந்திருக்கிறேன். ஆனால் நான் இந்த இடத்துக்குள்ள உங்கள் அழைப்பை மீ அழைப்பை இல்லாமல் அனுமதி இல்லாமல் நான் இந்த இடத்துக்குள்ள வந்து வந்தேன்னா அதுக்கு பேர் சட்டத்தில் கிரிமினல் ட்ரெஸ்பாஸ், அத்துமீறி உள்ளே நுழைதல்.
ம், ம்.
அத்துமீறி நான் வந்துட்டா இதை நீங்கள் போய் புகார் கொடுக்குறீங்க, எங்கள் இடத்துக்குள்ள அவர் வந்து அத்துமீறி உள்ளே நுழைந்தார்னு நீங்கள் புகார் கொடுக்குறீங்க.
ம்.
நீதிமன்றம் என்ன சொல்லுன்னு கேட்டால், அத்துமீறி நுழைஞ்சிட்டாரா, சரி, அவர் வந்து அத்துமீறி ஏ இடத்துல உட்காந்துட்டாருங்கன்றீங்க. அப்படியா?
ம்.
அந்த இடம் அவருக்கு சொந்தம், பக்கத்து இடம் உங்களுக்கு சொந்தம், அதுக்கு பக்கத்து இடம் இன்னொருத்தன் கிளைம் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க, பாய் இஸ்லாம், அவனுக்கு சொந்தம் இப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
இதாங்க தீர்ப்பு. நாளைக்கு நம்ம அப்படி செஞ்சு யார் வீட்டுக்குள்ளேயும் போய் போடலாம், எந்த இடத்துக்கும் போகலாம், விருப்பமான இடத்துக்கு போய் இதே தீர்ப்பு மேற்கோள் காட்டி வாங்கலாம். இதுதான் பாஜக. தகராறு பண்ணி பல்லாயிரக்கணக்கான உயிர்களை ரத்தம் குடித்து விட்டு தான், ரத்த அபிஷேகம் நடத்தி விட்டு தான் ரத யாத்திரை என்ற பேர்ல ரத்த யாத்திரை நடத்தினவர் தான் அத்வானி. அதனுடைய அபிஷேகத்துடைய இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிறது தான் மோடி.
அதை போன்றுதான் இந்தியா முழுவதும் விநாயகரை காண்பித்து விநாயகருடைய கலவர கடவுளாக மாற்றி இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதை உருவாக்க பல்வேறு கட்டமான முயற்சிகளை அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்தா விநாயகரை வீட்டில் வச்சுருப்போம், மறுநாள் காலையில் கொண்டு போய் குளத்துலையோ குட்டையிலையோ போடுவோம்.
கரெக்ட்.
இன்னைக்கு ராட்சச பெரிய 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 விநாயகர்களை செஞ்சு அந்த விநாயகருக்கு போகிற பாதை எது தெரியுமா? மசூதி, பள்ளிவாசல், சர்ச்சுக்குள்ள, பாய் வீட்டுக்குள்ள இதை செஞ்சு தகராறு பண்ண ஆரம்பிக்கிறான். கேரளாவில் ஐயப்பன், ஏன்னா இடதுசாரி அங்கே ஆளுது. இப்போ மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு. இப்போ மதுரை திருப்பரங்குன்றம், நாங்கள் மதுரை வாசி, சென்னையில் இருந்தாலும் மதுரை வாசி.
ம்.
ஆனால் திருப்பரங்குன்றம் என்பது ஆறாயிரம் ஆண்டு கால வரலாறு. அந்த மலை நீங்கள் சொன்னீங்க, நெறியாளர் பேசும்போது சொன்னீங்க கேள்வியில், அமித்ஷா வந்து அரசியல் திமுகவை அட்டாக் பண்ணிட்டு தான் போனார். தவறு. அவர் பாஜக ஊழியர்கள் சந்திப்புன்ற பேர்ல திருப்பரங்குன்ற மலை ஆறா ஆயிரம் ஆண்டு வரலாறுன்னு தவறா சொல்லிட்டு போறாரு.
ஆமா.
வரலாறை திருடுபவர்கள் தான் பாஜக, வரலாற்றை மாற்றுபவர்கள் தான் பாஜக, வரலாறே இல்லாதவர்கள் தான் பாஜக, rss. அது ஆறாயிரம் வரலாறு. நீங்க இங்கிலாந்து வரைக்கும் சென்று பிரிவி கவுன்சில் வரைக்கும் தீர்ப்பு வாங்கப்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டா, அந்த மலையில முருகன் மலையும் உண்டு, சிக்கந்தர் மலையும் உண்டு, சமணர் மலையும் உண்டு. இதான் ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்பு.
தீர்ப்பு.
இப்ப அவங்க என்ன ஆரம்பிக்கிறான்னு கேட்டா, எங்கேயாவது ஒன்று ஆரம்பிக்கணும் அவங்களுக்கு பிரச்சனையை. காலங்காலமாக நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிக்கந்தர் மலையில் இருக்க தர்காவுக்கு இந்துக்கள் தான் அதிகமாக போறாங்க.
ம்.
இன்னைக்கு நீங்க நெறியாளர் நீங்க இருப்பு எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன், மதுரைக்கு வாங்க, நாளை காலையில் போய் பார்த்தா தொண்ணூறு சதவீதம் பேர் அங்கே நூறு பேர் ம மலைக்கு போனால் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் தான் போகிறாங்க.
ம்.
ஏன்னா அங்கே ஏதோ அவங்க உடம்பு முடியல, சின்ன குழந்தைகளுக்குன்னா ஏதோ அவங்க பண்ணி தண்டு பண்ணுறாங்க.
ஆமா. பள்ளிவாசல்ல போய் மந்திரிச்சு கட்டுவாங்க.
அதோட மதுரையில் தெற்கு வாசல் பள்ளிவாசல்னு ஒன்று இருக்குது. தெற்கு வாசல் பள்ளிவாசலை பார்த்தீங்களாக்கும் பெரிய பட்டை அடிச்சிருப்பான், காய் வேஷ்டி கட்டியிருப்பான்.
ம்.
அவன் பிள்ளைய தூக்கிட்டு ஓடுவான் சாயந்தரம். ஆனால் முப்பதாயிரம் ரூபா அங்கே மந்திரிக்கிறவர் மட்டும் சம்பாதிக்கிறார் ஒருத்தர் இஸ்லாமியர். இந்துக்கள் தான் தொண்ணூத்தொம்பது சதவீதம், ஒரு சதவீதம் கூட முஸ்லீம் கிடையாது. ஏர்வாடி தர்கா போய் பார்ப்போம். வேளாங்கண்ணிக்கு போகிறது யாரு? வேளாங்கண்ணிக்கு சிறப்பு பேருந்து போடுறான். வேளாங்கண்ணிக்கு போகிறது இந்துக்கள் தான் அதிகம். அதே போன்று மதுரை கோரிப்பாளையம் பள்ளிவாசல். இதெல்லாம் நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய உண்மையில் தமிழ்நாடு வித்தியாசமான ஊர். அதனால இப்போ அவங்க என்ன பண்ணுறான்னு கேட்டால், அந்த மலையில் ஒரு காரியம் நடைபெற்றால் அந்த இறைவனுக்கு வேண்டப்பட்டதுனால அவங்க பள்ளிவாசலில் ஆடு கோழி பலியிட்டு சாப்பிடுவாங்க. சாப்பிட்றவன் யாருன்னு கேட்டால், திருப்பரங்குன்றத்தில் கீழே கடை வச்சிருக்கான் பாருங்க, நம்ம இந்துக்கள் தான் அதிகமாக போய் சாப்பிட்றான்.
ம், ம்.
இவங்க அங்க ஒற்றுமையா இருக்காங்க. திருப்பரங்குன்றத்துல திருப்பரங்குன்றத்துக்குள்ள ஒரு rss காரன் தப்பிச்சு வர முடியாது. மக்கள் அங்க ஒற்றுமையாயிட்டான். மத நல்லிணக்கம் காலங்காலமாக நாலு தலைமுறை ஐந்து
அவங்க தான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்களே, அந்த போராட்டத்துல நாங்க கலந்துக்கல, நாங்க ஒற்றுமையா இருக்கோம், யாரும் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
ஐந்து தலைமுறைக்கு மேல அங்க வாழ்றாங்க. இதை விட என்னன்னு கேட்டா திருப்பரங்குன்றம் மலையை சுத்தி விளாச்சேரி, தென்பரங்குன்றம், நிலையூர், அவனியாபுரம், வில்லாபுரம், முனியாண்டிபுரம், இது பூரா காவல் தெய்வம் பேச்சியம்மா, முனியாண்டி, ஐயனாரு, இவங்க பூரா ஆயிரக்கணக்கான ஆடு கோழி ஞாயிற்றுக்கிழமை ஆனால் வெட்டப்படுது.
ம்.
rss தடுக்க முடியுமா? இல்ல ஆடு கோழி வெட்டுறவன் சாப்பிட்றவன் இந்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? அச்சுராஜா அறிவிச்சுட்டு முருகன் மாநாடு நடத்தினீங்க. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் முருகனுக்கே வந்து ஒரு காலத்தில் ஆடு கோழி பலியிடப்பட்டது. இவர்கள் முருகனவே ஆட்டை போட்டாங்க. முருகன்ற பெயரவே எடுத்துட்டு சுப்பிரமணியன் பேரை மாத்திட்டாங்க.
ம்.
எங்கேயாவது பிராமணர் வீட்டில் பார்ப்பனர் வீட்டில் சுப்பிரமணியன் தான் பேர் வச்சிருப்பான்னு முருகன் வைக்க மாட்டான். ஏன்னா முருகன் தீண்டத்தகாதவன். ஏன்னா வள்ளியை சூத்திரச்சியை பழங்குடியை சேர்ந்த வேட்டைக்காரியை திருமணம் முடிச்சுட்டாரு. அப்படி பார்த்தா முருகன் வந்து அந்த வீட்டில் போய் என்ன சாப்பிட்டுருப்பாரு? வேட்டையாடின வீட்டில் போய் முருகனே இல்லை கடவுள் இல்லைன்றது எங்க கருத்து, அது வேற. உங்க உன்னுடைய வரலாறு அடிப்படையில் பார்த்தா முருகன் போய் அங்கே போய் என்ன சாம்பார் வடையா சாப்பிட்டுருப்பாரு? அவங்க வீட்டில் மான் கறி, வேட்டையாடு என்ன செஞ்சிருப்பான், மான் கறி ஆட்டுக்கறி என்னென்ன கிடைக்குது மட்டும் போட்டிருப்பான். அப்போ இவன் என்ன பண்ணுறான்னா திடீரென்று இந்த பிரச்சனையை உருவாக்குறதுக்காக இஸ்லாமியர் மேலே போய் அவங்க வந்து அப்படின்னு சொல்கிறான்.
நான்வெஜ் சாப்பிட்றாங்க.
இதான் ஆரம்பம். இப்போ வழக்கு நிலுவையில் இருக்குது. இப்போ அவனுக்கு வெற்றிடான்னு கேட்டால் அவனை மேலே போய் சாப்பிட விடாம ஆக்கியிருக்கான். வழிபாட்டுக்கு போகிறாங்க. அடுத்த கட்ட எச்.ராஜா என்ன சொல்றான்னு கேட்டால், மதுரையை ஒரு அயோத்தியாக்குவோம்.
ஆமா சொல்லிட்டாரு.
நான் நீதியரசர் மதுரையில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இவங்க நடத்துறவங்க வந்து அரசியல் கிடையாது, இவங்க நடத்துறவங்க முருக பக்தர்கள், அதனால காவல்துறை ஐம்பத்தி ரெண்டு கண்டிஷனோட அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் நீதியரசருடைய கவனத்துக்கு என்ன சொன்னேன்னு கேட்டா, மதுரையை நாங்கள் அயோத்தியாக மாற்றுவோம், சிக்கந்தர் மலையை நாங்கள் அகற்றுவோம்னு ராஜா பேசுறாரே, இது அரசியலா நீதியரசருடைய பார்வைக்கு தெரியலையா?
ஆமா. ம். அந்த மலையை தூக்கிட்டு போய் வேற எங்கேயாவது வச்சுக்குவாங்க, சிக்கந்தர் பள்ளிவாசல்.
வப்பன்னு சொல்றாரு, அது நோக்காதான், rss உடைய திட்டம் தான். ஆனா நீங்க வடக்க நடந்துடும், வடக்கு பாபர் மசூதி இடுக்கி விட்டுட்டா ராமர் கோயிலை கட்டிட்டான். இங்க சிக்கந்தர் மலை மதுரையில் நாங்களும் இடிக்க விட மாட்டோம், இடிக்க விட மாட்டான். இடிச்சா திரும்ப நாங்கள் அதே இடத்துல வைக்க முடியும். இடிச்சு ஒரு செங்கக்குளோட எடுக்க விட மாட்டோம். அது வேற மதுரை மக்களுடைய நல்லிணக்கம். நாங்கள் முருகனையும் பாதுகாப்போம், சிக்கந்தரையும் பாதுகாப்போம், சமணமலையும் பாதுகாப்போம்ன்றதான் மதுரை மக்கள். ஆனா இவங்க நோக்கம் என்ன? தகராறு செய்யறது.
ம்.
அப்ப நீதியரசு கவனத்துக்கு கொண்டு வரணும்.
இல்ல, அமித்ஷா அவர்களே பேசியிருக்காரு, சிக்க அதாவது கந்தர் மலைய சிக்கந்தர் மலைன்னு சொல்றதுக்கு திமுகவிற்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கணும் அப்படின்னு தானே பேசினாரு.
திமுக சொல்லுது வரலாறு முட்டா பைய. நான் என்ன சொல்றேன், லூசு பைய முட்டா பைய தான் இருப்பாங்க பாஜக rss ல.
அழகா அறிவு இருக்கா? இது வரலாறு, ஹிஸ்டரி. இங்கிலாந்து பிரிவி கவுன்சில் தீர்ப்பு எப்படி அகட்டு? நீ வந்து அங்க நீ அகட்டிட்ட. அதான் நீதிபதியே ராமருக்கு எதுக்கு வந்துட்டாருன்னு சொல்றாரு, காது கனவுல வந்து சொல்றாரு. இங்க சொல்ல முடியுமா? எங்கிட்ட சொல்ல முடியாது. தமிழ்நாடு வேற. நீங்க தமிழ்நாட்டில் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் கடவுள் நம்பிக்கையாளர். ராமேஸ்வரம் போவான், ஆடி அமாவாசைக்கு போவான், குளிச்சுட்டு வருவான். வரும்போதே இங்க ராமநாதபுரத்துக்கிட்ட பெரியார் சிலை யாராவது இடிச்சுக்கிட்டு இருந்தானாக்கா ஆடி அமாவாசைக்கு ராமர் வழிபட்டு வர்றான். இங்க ராம பெரியாருடைய ராமசாமி சிலை இடிச்சா அவன் தான் முத அருவா எடுத்து வெட்டுவாங்க இடிக்கிறவனை. கேட்டா எனக்கு ராமர் நம்பிக்கை, இந்த ராமசாமி தான் எங்களை வாழ வைத்தவர், படிப்பறிவு கொடுத்தவர், கல்வியறிவு கொடுத்தவர், தன்மானம் மூலமா ஆக்கி வந்தான். அதான் தமிழ்நாடு. அதனாலதான் அவன் சங்கியை வெற்றி பெற முடியல. திமுக மு க ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின் வந்து முருக பக்தர் இல்லை, ஆனா அவங்க ஆன்மீகத்துக்கு எதிர்ப்பானவங்க. அவங்களே மாநாடு நடத்துனாங்களே முருக பக்தர் மாநாட்டுக்கு.
ம்.
ஏ எச் ராஜா போல, ஏ நயினார் நாகேந்திரன் போல முருக பக்தர் இன்னைக்கு மாநாடு நடத்துற முருக பக்தர் அந்த மாநாட்டுக்கு ஒரு ஒரு கூட செல்லாத காரணம் என்ன? நீங்க முருகன் மேல அக்கறை இல்லை.
இல்ல, அப்போ அப்படி பார்த்தா திமுக ஆஹ் எண்பது சதவீதம் இந்து மக்களுக்கான கட்சி, இந்து மக்கள் எண்பது சதவீதத்துக்கும் மேற்பட்டவர்கள் திமுகவுல இருக்காங்க அப்படின்லாம் சிஎம் பேசியிருந்தாரு. அப்போ இப்போ பாஜக நடத்தக்கூடிய முருகன் மாநாட்டிற்கு சிஎம்க்கு அழைப்பு கொடுக்கறதா இருக்காங்க. அப்ப அழைப்பு கொடுத்தா போயிடுவாரா சிஎம் அப்படிங்கிறது இருக்குல்ல?
இது முருக பக்தர் மாநாடு இல்லை. திருப்பரங்குன்றத்துல வர்ற கும்பாபிஷேகம் நடக்குது வர பதினாலாம் தேதி ஜூலை பதினாலு. முருக பக்தர்கள் அவங்க பக்தர்கள். இப்ப போன திங்கக்கிழமை, போன வாரம் வைகாசி விசாகம் பால் குடம்.
ம்.
எங்கு பார்த்தாலும் அறுபடை வீடுகள்ல குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கான், குமரன் எடுக்குமெல்லாம் பால் காவடி, அன்னக்காவடி, வாயில குத்திக்கிட்டு மூக்குல குத்திக்கிட்டு எல்லாம் பண்ணா. எச் ராஜா பண்ணானா? நயினார் நாகேந்திரன் பண்ணாரா? காடேஸ்வரன் பண்ணாரா? எச் ராஜா மனைவி பால் கூட எடுத்தாங்களா? பால் கூட எடுத்தது பூரா தமிழன். எச் ராஜா மனைவி எந்த கோயில் இல்லாத அறுபடை வீடுகள்ல முருக பக்தர் மாநாடு நடத்துற காடேஸ்வரன் எங்கேயாவது நாக்கில் வேல் குத்திருக்காரா?
சரி, இல்ல நம்ம ம்.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறது யாரு? நீதியரசர்கள் எல்லாத்தையும் பகுத்தாய்வணும். முருக பக்தர் மாநாடு சொ மாநாடு வேணான்னு சொல்ற நாங்க யாரு? போன வைகாசி விசாகத்துல மதுரையில் லட்சக்கணக்கானவர், மதுரையில் நீங்க பார்த்தா பழமுதிர்ச்சோலை அழகர் கோயில், திருப்பரங்குன்றம், அதுபோல சின்ன சின்ன முருகன் கோயில்கள்.
ம், ம்.
எங்கேயாவது ஒரு திராவிட கழகத்துக்காரன், ஒரு பெரியார் தொண்டன், ஒரு திமுக காரன், ஒரு கடவுள் மறுப்பாளன், ஒரு பொதுவுடைமை இயக்க தொண்டன் போய் யாரா மறிச்சோமா நடத்தக்கூடாதுன்னு சொன்னோமா? பங்குனி உத்திரம் நடக்குது, யாராவது வேணான்னு சொல்றோமா?
மதுரையில் மிகப்பெரிய அழகர் கோயில் திருவிழா தெற்கு சீமையில இல்ல.
அவங்க அவங்க நம்பிக்கைகளுக்கான கடவுளை வேண்டுறாங்க. இதுல யாரும் மறுக்கவோ இது பண்ணவோ முடியாது.
இப்ப நீ இப்ப அப்படி பார்த்தா இவங்க என்ன சொல்றாங்க, அறுபடை வீடை கொண்டு வந்து இந்த மாநாட்டு திடல்ல வைக்கிறோம்ன்றாங்க.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், ஆகம விதியை பத்தி இவங்க தான் பேசுறாங்க. ஆகம விதியும் இல்லை, ஒரு மயிரும் கிடையாது, எங்களுக்கு தெரியும். தேவையான ஆகம விதின்னுவா இல்லை இல்லைன்னுவான். உச்ச நீதிமன்றத்தில் போயிருக்காங்க. இப்ப அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகர் ஆகலாம்னு சட்டத்தை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்தார்.
ம்.
இவன் என்ன சொல்றான், ஆகம விதி இருக்கிற கோயிலுக்குள்ள நீங்க வந்து இந்த சட்டம் செல்லாது.
ம்.
தெருவில் இருக்கு பாருங்க இந்த பாடி கார்டு முனியசாமி, தெருவில் ஆடுற கோயிலுக்கு பூரா நீ பூசாரி போட்டுக்க, அனைத்து ஜாதியும் போட்டுக்க, வருமானம் பெரிய பெரிய உண்டியல் இருக்கிற கோயிலுக்குள்ள ஆகம விதின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருக்கான். இது நான் சொல்றேன். ஆனா இப்ப என்ன செய்யறான்னு கேட்டா, நீதிமன்றத்தில் அனுமதி கேட்டிருக்கான்.
ம்.
இன்னையிலிருந்து நாங்க காலை ரெண்டு மணி நேரம் மாலை ரெண்டு மணி நேரம் மாநாட்டு பந்தல்ல அறுபடை முருகனுக்கு அருள் ஏத்த போறோம். என்ன கடவுளுக்கே நீங்க அருள் ஏத்த போறீங்களா? அதோட இதை கொண்டு வரணும்னா ஆகம விதியை நான் படிச்சிருக்கேன். எனக்கு ஆகம விதியில் நம்பிக்கை இல்லாதவன். ஆகம விதியை பேசுறவங்க என்ன கேக்குறேன்னு கேட்டா, அப்படி அறுபடையிலிருந்து பழனியிலிருந்து திருச்செந்தூர்லேருந்து சாமிமலையிலிருந்து திருத்தணியிலிருந்து திருப்பரங்குன்றத்திலிருந்து கொண்டு வரணும்டா அறுபடையுடைய அறங்காவலர் கூடிய அனுமதி வேணும். அனுமதி வாங்கியிருக்கியா? இல்லை. அடுத்து இதை கொண்டு ஒரு சாமியை மூலவரை வந்து நீங்க வெளியே கொண்டு வரணும், அந்த கோயிலுக்குள்ளே ஊர்வலம் கொண்டு வரணும்னா கூட என்ன ஆகம விதின்னு கேட்டா பாலாலயம் நடத்தணும், மூலவருக்கு கும்பாபிஷேகம் நடத்தணும்.
ம்.
இதெல்லாம் நடத்திட்டு தான் பிரதிஷ்டை செய்து அவரை வெளியே கொண்டு வரணும். இதான் ஆகம விதி. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
அப்போ உனக்கு தேவைண்டா அறங்காவலுக்குழு அனுமதி வாங்க மாட்டேன், பாலாலயம் செய்ய மாட்டேன், பிரதிஷ்டை செய்ய மாட்டேன், மூலவருக்கு கும்பாபிஷேகம் நடத்த மாட்டேன். இப்ப நான் இதே மாதிரி செய்யறேன்னு சொன்னா பாப்பா என்ன செய்வேன்னு கேட்டா, டீ ஐயோ அபிஷ்டு நீங்க வந்து இதை செய்யணும்னா நீங்க பிரதிஷ்டை பண்ணுங்க, மூலவர் வெளியே வந்து அபச அபசகுணம், மூலவருக்கு கும்பாபிஷேகம் பண்ணுங்க, நீங்க மூலவருக்கு பிரதிஷ்டை பண்ணுங்கன்னு.
ம்.
இப்ப எதுவுமே பண்ணாம தெருவுக்கு தூக்கிட்டு வரையாடா முருகனா, ஆறுபடை முருகனா. நோக்கம் என்ன தெரியுமா உங்களுக்கு? நாங்க எங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா, நீ முருகனையும் கும்பிடு, வள்ளியும் கும்பிடு, யாரையும் கும்பிடு, எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, விழா நடக்குது கும்பிடுற. ஆனா மதுரைக்கு நீ குறி வச்சிருக்க நோக்கம் ஆறுபடையில திருச்செந்தூர் நடத்து, முருகனுக்கு திருச்செந்தூர் உனக்கு பக்தி இல்லையா? பழமுதிர்ச்சோல் நடத்து, பழனியில் நடத்து. இங்க நோக்கம் சிக்கந்தர் மலை இடிக்க வேண்டும், அயோத்தியை இடித்தது போன்று இங்கே கலவரத்தை செய்ய வேண்டும், திமுக அரசுக்கு குடைச்சல் கொடுக்கணும், அது கடவுளின் பெயரால் செய்யணும். அதற்காக நீ உன்னால் பதினோரு ஆண்டு காலம் பிஜேபி ஆட்சியில் இருக்க உன் சாதனையை சொல்லு.
கோல்வார்கார் படத்தை போட்டு நீ மாநாடு நடத்து பார்ப்போம் மதுரையில், தமிழ்நாட்டில். சாவார்கார் படத்தை போடு. நாங்க பெரியார் படம் போடுறோம், அண்ணா படம் போடுறோம், திராவிடைய கருத்தியில சொல்றோம். நீ RSS உடைய கருத்தியில சொல்லு, மனு தர்மம்னா என்னன்னு சொல்லு, சித்தாந்தத்தை பேசு, உன் ஆட்சியின் சாதனையை சொல்லு. அரசியல் மாநாடு நடத்துறதுக்கு வக்கற்ற கூட்டம் என்ன சொல்றான், முருகனை தூக்கிட்டு வர்ற. ஆனா வடக்க ஒத்துக்குருவான், இங்க நாங்க ஒத்துக்கிற மாட்டோம். ஒரு பேர் தப்பிச்சு போக முடியாது மதுரையில.
இல்ல ஒரு பிராக்டிக்கலா நம்ம இவ்வளோ விஷயங்கள் பேசினா கூட ஆஹ் ராமர் வந்து கை கொடுக்கல தேர்தல் நேரத்துல, பூரி ஜெகநாதர் கை கொடுத்தாரு.
இதான் நிலவரம்.
இங்க வந்து murugar maanadu நடத்துறாங்க. தமிழ்நாட்டுல இந்து மக்களுடைய அந்த பெருவாரியான வாக்குகளை இந்த சட்டமன்ற தேர்தல்ல பாஜக பெற்று விடுமா?
இந்த சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஜென்மத்தில் நம்பிக்கை இல்லை.
ம்.
இன்னும் நூறு ஜென்மம் எடுத்தாலும் தமிழ்நாட்டில் பாஜக நோட்டாவுக்கு கீழே தான். அதை தெரிஞ்சுக்கிறேங்க.
ம்.
ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சேலத்தில் கலைஞர் அன்னைக்கு முதலமைச்சர், திமுக அரசு. அவர் மூட நம்பிக்கை ஒழிப்பு பிரச்சார ஊர்வலம் போயிட்டு இருந்தார். அப்ப ஒரு வண்டியில பார்த்தா ராமர் படம் இருந்துச்சு. யாரோ செருப்பு கொண்ட மாலையை போட்டு விட்டாங்க. ஒரு ஒரு ஆர்வமிக்க தொண்டை போட்டுட்டாங்க.
ம் ம்
பெரியார் ராமருக்கு செருப்பு மாலை அணிவித்தார், இந்த கட்சிக்கு ஓட்டா அப்படின்னு சொல்லி காமராஜர் கூட அன்னைக்கு ஸ்தாபன காங்கிரஸோட ராஜாஜி சேர்ந்துக்கிட்டு எழுபத்தி ஒண்ணு தேர்தலில் பெரியார் தலைமையிலான இந்த ஆட்சி திமுக ஆட்சி, கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது ராமன் சிலைக்கு மாலை போட்ட ஆட்சிக்கு ஓட்டா, இந்துக்களே சிந்திங்கள், ராமனை அவது அவதூறு செய்து விட்டார்கள் பிரச்சாரம் எழுபத்தி ஒண்ணு தேர்தலில். திமுக வரலாறுலேயே இன்னைக்கும் சரி, இதுவரைக்கும் நடந்த தேர்தலும் சரி, நூத்தி எண்பத்தி ஆறு இடம் வெற்றி பெற்றது. இவங்க பேர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க பாருங்க, ராமனை செருப்பால் அடித்தார் பெரியார், அதை ஆதரிச்சவர் கலைஞர் சொன்னாங்க பாருங்க. அந்த தேர்தல் தான் தமிழ்நாட்டு மக்கள் நூத்தி எண்பத்தாறு இடம் இது வரைக்கும் அப்படி வரலாறுல வந்ததே இல்லை. அதனால தமிழ்நாடு மக்கள் சிந்திப்பான்.
ம்.
இவன் கடவுள் நம்பிக்கையாளர். இங்கே ஆறு கால பூஜை ஒழுக்கமாக நடக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் நாம்.
ஓகே.
தேவாலயத்தில் வந்து அங்கே ஒழுக்கமான முறையில் அவங்க பிரார்த்தனை நடக்கட்டும், பள்ளி வாசலில் தொழுகை நடக்கட்டும். எங்களை போன்ற கடவுள் மறுப்பாளர்கள் பகுத்தறிவாளுடைய பிரச்சாரத்தை பெரியார் சொன்ன மாதிரி நாங்கள் சொல்றோம், எதையும் சிந்தித்து பார், நீயே சிந்தித்து. உலகத்துல சொன்னது பகுத்தறிவாளர் பெரியார் தான். எதையும் ஏன் எதற்கு அப்படின்னு சிந்தி, சரியா இருந்தா ஒத்துக்கலாட்டி விட்டுரு.
ம். சரி, இன்னும் அன்னைக்கு எழுவத்தொன்னு காலகட்டத்தை சொல்றீங்க. கடைசி கேள்வியா இது ஒன்னே ஒண்ணுதான். இன்னைக்கு எழுவத்தொன்னு காலகட்டம் அப்படிங்கிறது ஆன்மீக பிரச்சாரங்கள் இருந்திருக்கும், ஒரு பக்கம் பெரியார் பிரச்சாரங்கள் இருந்திருக்கும், இன்னொரு பக்கம் எது ரெண்டையுமே கருத்தில் கொள்ளாதவங்களுடைய பிரச்சாரம் இருந்திருக்கும். இது எல்லாமே பிரச்சாரத்தின் வாயிலாக கொள்கைகள், கருத்துக்கள், அறிவியல் பூர்வமான விஷயங்கள் இல்ல ஆன்மீகத்தரமான விஷயங்களை பேசுறது, அதை எடுத்துக்கிட்டு மக்கள் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. அது எலெக்ஷனா இருந்தாலும் சரி, என்ன ஆதரவா இருந்தாலும் சரி. இப்போ டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம், டிஜிட்டல் உலகத்துல இருக்கோம். இங்க வந்து ஆயிரம் விஷயங்கள் பேசப்படுது. ஒரு விஷயம் உண்மையா இருந்தாலும் சரி, அது பொய்ன்னு சொல்றதுக்கு ஒரு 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 லட்சம் ட்வீட் போட்டு அதை ஸ்ப்ரெட் பண்ணா போதும் அப்படிங்கிற ஒரு உலகத்துல இருக்கோம். அது பொய்யா இருந்தாலும் அது உண்மையாக்குறதுக்கும் வந்து சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிடுறாங்க நியூஸை. வந்து இன்னைக்கு வந்து கருத்தரங்கம் தான் வந்து மக்கள் மனசுல கொண்டு போய் திணிக்கணும்னு இல்லை, ஒரு ட்வீட் ஒரு ஸ்ப்ரெட் பண்ற நியூஸ் போதும். இந்த நேரத்துல இதெல்லாம் எடுபடுமா?
தமிழ்நாடு எடுபட்டிருக்கு.
ம்.
மூன்று முறை ஆட்சி கூடிய மோடி மூன்று முறையும் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு சீட்டு கூட பாஜக வெற்றி பெறல. தமிழ்நாட்டுக்கு பிரதமர் இல்லை. இந்திய ஒன்றியத்துக்கு எங்க வேணாலும் பிரதமராக இருக்கலாம், தமிழ்நாடு நிலையா நிற்கிறோம். இந்த இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் கூட இந்தியாவிலேயே நாங்கள் தமிழ்நாடு சித்தாந்த ரீதியாக நிற்கிறதுக்கு உதாரணம், நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கின மாணவன் தமிழ்நாடு தான்.
நீங்க ஓட்டு போட்டாலும் போடலைனாலும் பிரதமர் அவர் தானே. ம்.
நூற்றுக்கு நூறு சித்தாந்த ரீதியாக கருத்தியல் ரீதியாக மோதிருக்கோம். சும்மா மோடியை வந்து நம்ம வேற மாதிரி முதல்ல rss சித்தாந்தம் என்ன, திராவிட சித்தாந்தம் என்ன, நாங்கள் படின்னு சொல்றோம், அவன் படிக்க கூடாதுன்றான், அவன் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்றான், நாங்கள் கோயிலுக்குள்ள கூட்டு போறோம், உன்னை அர்ச்சராக கூடாதுன்றான், உன்னை உள்ளே அர்ச்சராக கொண்டு போறோம். நாங்கள் படின்னு சொல்றவன் படிக்கக்கூடாதுன்றவன் சித்தாந்தத்தை பேசுறதுனால இங்கே கடவுள் நம்பிக்கையாளர்கள் நீங்க சொன்ன மாதிரி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் இருந்தாலும் நாற்பதுக்கு நாற்பது இந்தியாவிலேயே பாஜகவை மண்ணக்கவை வைத்த நாடு தமிழ்நாடு.
ம்.
அதனால இந்த தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதும் சித்தாந்த ரீதியாக திராவிட இயக்க சித்தாந்த பக்கம் நிற்பார்கள். நிச்சயமாக தமிழ்நாட்டில் எந்த காலத்திலையும், அதான் சொல்லல, முக்காலமானாலும் சரி, எக்காலமானாலும் இக்காலமானாலும் எந்த காலத்திலையும் பாஜக என்ப சித்தாந்தம் தமிழ்நாட்டு மக்களுக்கு, மொழிக்கு, இனத்திற்கு, கலாச்சாரத்துக்கு எதிரான கட்சி என்பதை நாடு தெரிந்து கொண்டு விட்டது. மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. இங்க எத்தனை வலைதளம் வந்தாலும் கடுமையான வலைதளத்துல தான் மோடி மோடி வலைதளம் மூலமா தான் பிரச்சாரத்துல வந்தாரு.
ம்.
அப்போ கூட புரட்சி தலைவி அம்மா லேடியா மோடியான்னு கேட்டு மோடியின் அலையை நிறுத்திய ஊர் இந்த ஊர். அது அம்மாவா இருந்தாலும் இன்னைக்கு திராவிட மாடல் தளபதி நம்முடைய stalin சித்தாந்த ரீதியாக அவர் தமிழ்நாட்டையும் தவிர்த்து இந்திய அளவில் இன்றைக்கு மோடியை வீழ்த்துவதற்கு வியூகம் வகுத்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
அதனால தமிழ்நாடு தான் மோடியை வீழ்த்தும், பாஜக சித்தாந்தத்தை வீழ்த்தும். அதுல உறுதியா தமிழ்நாடு மக்கள் இருப்பார்.
நாடாளுமன்ற தேர்தல்ல நீங்க சொன்னது போல கை கொடுத்தது, சட்டமன்ற தேர்தல்லையும் அது நடக்குதா அப்படிங்கறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.